ஸ்டாலின் என்றால் செயல் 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 நிரூபிச்சு காட்டியிருக்கிறேன் இது எனது அரசு அல்ல நமது அரசு உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில் படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது கிங் டுவெண்ட்டி ஃபோர் டவுன்லோடு கிங் டுவெண்ட்டி வணக்கம் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான் உங்கள் நல்லா ஆதரவையும் நம்பிக்கையும் பெற்று நம்ம மாநிலத்துக்கு முதலமைச்சராக பொறுப்பேற்று ஆண்டு நிறைவு பெற்று நாலாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிற நாள் மே ஏழு இந்த மூணாண்டு காலத்தில் நான் செஞ்சு கொடுத்த சாதனைகள் திட்டங்கள் நன்மைகள் என்னென்னு தினந்தோறும் பயனடைந்த மக்களின் முகங்களில் இருக்கும் மகிழ்ச்சியே சாட்சி திராவிட மாடல் அரசு செஞ்சு கொடுத்த திட்டங்களை நான் சொல்கிறத விட பயனடைஞ்ச மக்கள் சொல்கிறது தான் உண்மையான பாராட்டு இந்த ஆயிரம் ரூபா இருக்குதுங்க வேலைக்கு போனாலும் வேலைக்கு போகாட்டியுமே நம்ம பெத்த பயம் கொடுக்கலனாலும் ஸ்டாலின் எங்களுக்கு மகனாக இருக்கிறார் சுய உதவி சுயஉதி முன்னேறி இருக்கோம் நாங்கள் நாலாயிரம் ஐயாயிரம் தான் சம்பளம் வாங்கினேன் இன்னைக்கு நாங்கள் வந்து மாதம் பதினஞ்சாயிரத்துக்கு மேலே வருமானம் வருது எனக்கு மட்டும் நினச்சி பாருங்கள் ஒரு லட்ச ரூபா கடன் வாங்கினா அதுக்கு எவ்வளோ வட்டி போடுறான் இது வந்து நம்ம அக்கௌண்டில் பணம் போடுறோம் அந்த டேட்டில் நீ கட்டிட்டு வா அடுத்த லோன் உனக்கு தர கூப்பிட்டு கொடுக்குறாங்க சார் இல்லை ஒரு கவர்மெண்ட் வந்துட்டு ஒரு ஹாஸ்டல் விமென்ஸ்க்காக ஒரு ஹாஸ்டல் வந்து ஓப்பன் பண்ணுவாங்கங்கிற ஸ்கீமை நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலை இப்போலாம் வேலைக்கு அனுப்புறதே பெருசுன்றாங்க வேலைக்கு அனுப்புகிற டைமில் அப்பயும் ஒரு ஒரு செக்யூர்டான பிளேஸில் இருக்கணுன்றதுக்கு இந்த இனிஷியேட்டிவ் எடுத்தது ரொம்ப பெரிய விஷயம் கட்டணமில்லா பயணம் சில நேரங்களில் அந்த ஜன்னலோரத்தில் உட்காந்து நான் மனசுலேருந்து அவருக்கு நான் நன்றி சொல்லியிருக்கேன் இவர் எந்த அளவுக்கு யோசிச்சிருக்கிற ஒரு தாயை போல நம்மளுக்காக அப்படின்னு சொல்லிட்டு நான் அவருக்கு மனசுலேருந்து நான் நன்றி சொன்னேன் காலையில் வந்து அடம்பிடிப்பாக சாப்பிட்றக்கே இங்கே வந்து நல்லா வந்து சாப்பிட்றா அது சிறுதானியம் போகிறனால விரும்பியே சாப்பிட்றாங்க குழந்தைங்க அவங்களுக்கு ஊட்டச்சத்து நல்லா கிடைக்கிது அங்கே இது வரைக்கும் வந்து ஒரு தொழிலாளியாக இருக்கும் ஆட்டோ முதல் முதல் நாங்கள் வாங்கும் போது நாங்கள் ஒரு முதல் அலியாக மாறி இருக்கோம் எங்கள் அப்பா வந்து நான் டூ படிக்கிறப்ப கேன்சர் நல்லா இருந்துட்டார் ஸோ அதுக்கப்புறம் எங்கள் அம்மா தான் வந்து ஃபுல்லாகவே என்னோட எக்ஸ்பென்சஸ் எல்லாமே பார்த்துக்கிட்டது நான் நான்முதல்வன் ஸ்கீம் வந்து நம்ம முதலமைச்சரோட வந்து கனவு திட்டம் அப்படின்னு சொல்லி தான் வந்து அதை இன்ட்ரடியூஸ் பண்ணது அண்ட் இன்னைக்கு அந்த கனவு வந்து நினைவா இருக்குன்னு நான் நினைக்கிறேன் இந்த ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே தான் வந்து நம்ம நாளைய இந்தியாவையே வந்து வடிவமைக்கும் நான் நம்புறேன் அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வளர்த்துட்டு வந்தாரு மாசம் மாசம் அந்த ஆயிரம் ரூபான்றது அவ்வளோ பெரிய விஷயமா இருக்கு எங்களுக்கு சொல்ல போனா போட்டுக்கிற துணி இந்த ஆயிரம் ரூபாய்ல தான் மேம் எடுக்கிறேன் ஐயா வந்து எங்களுக்கு வந்து ஒரு தனி மூணு சென்ட் இடம் கொடுத்து ஒரு தனி வீடும் கட்டி கொடுத்துருக்காங்க என்னோட கணவர் என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டார் எட்டு வருஷத்துக்கு முன்னாடி என்னோட ரேஷன் கார்டுலேருந்து ஐடி ப்ரூஃப் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டார் அஞ்சா நிமிஷத்தில் அவர் பேரை தூக்கிட்டு என் பேர் போட்டு கொடுத்து எனக்கு குடும்ப தலைவி என் பையன் பேரையும் போட்டு காடு கொடுத்தாங்க சார் பீச் ரோட்டில் போகும்போது அவ்வளோ ஒரு ஆசை இருக்கும் எங்களுக்குலாம் பீச்சுக்கு போகணும் அந்த கால் நனையணும் குடும்பத்தோடு போகணும் குழந்தையோட போகணும் அப்படின்றதுலாம் அதுக்கு ஒரு நிரந்தர தீர்வாக ஒரு மரப்பாதை போட்டு கொடுத்துருக்காங்க உலப்பூர்வமான வாழ்த்து ஸ்டாலின் என்றால் உழைப்பு உழைப்பு உழைப்புன்னு சொன்னார் எங்களை எல்லாம் ஆளாக்கிய அன்பு தலைவர் கலைஞர் இந்த மூன்றாண்டு காலத்தில் ஸ்டாலின் என்றால் செயல் செயல் செயல்னு நிரூபிச்சு காட்டியிருக்கிற எப்பவும் நான் சொல்கிறது இது எனது அரச நமது அரசு அந்த வகையில் நமது அரசு நான்காவது ஆண்டில் அடையெடுத்து வைக்குது நாடும் மாநிலமும் பயனுற என்னாலும் நான் உழைப்பேன்னு உறுதியேற்று ஆட்சி பயணத்தை உங்கள் வாழ்த்துக்களுடன் தொடர்வேன் மூணு வருஷம் ஆட்சி சூப்பரா இருந்தது மூணு வருஷம் ஆச்சு நல்லா இருக்குது இந்த மூணு வருடம் ஆட்சி சிறப்பா இருக்கு இந்த மூணு வருஷம் ஆட்சி நல்லா இருக்குது இந்த மூணு வருஷம் ஆட்சி சூப்பரோ சூப்பரா இருக்கு மூணு வருஷம் ஆச்சியும் நல்லா இருந்தது ஒரு பெஸ்ட் ஆட்சி உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில் இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து கிங் டுவெண்டி ஊடகம் செய்தி பொழுதுபோக்கு உடல் நலம் தன்னம்பிக்கை வேலைவாய்ப்பு சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது டவுன்லோட் கிங் டுவெண்டி போர் இன்டூ செவன்